வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் சுமத்ரா அருகே ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு வரை முன்னேறி மீண்டும் இந்த நிகழ்வு கிழக்கு நோக்கி பயணித்து இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சியோடு ஒன்று இணைந்து மீண்டும் சற்று காற்றழுத்த தாழ்வு நிலையாக கிழக்கு காற்றை நல்லாவே ஈர்க்கும் வகையில் சற்று தீவிரமடைந்து மீண்டும் பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் மீண்டும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வுகளால் வரும் வரும் நாட்கள் தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு வரும் பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகள் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பகல் நேரங்களில் இன்று வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். தென் மாவட்டங்களில் ஓரிரு பகுதியில் முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வானம் தெளிவான வானமாக இருந்தாலும் இன்று மாலைக்கு பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்படும். அதே வேளையில் இரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு துவங்க வாய்ப்புள்ளது. முதலில் கோடியக்கரை முனை, அதன் பிறகு நாகப்பட்டினம், சீர்காழி, இந்த இடம், மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென் மாவட்ட கடலோரங்களிலும் காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி தென் மாவட்ட கடல் கடல் ஓரங்களில் மழை கிடைத்தாலும் உள்பகுதியில் ஓரிரு இடங்கள், பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியிலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். ஆனால் இந்த மழைப்பொழிவு வந்து பெரும்பாலும் கடலூருக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும். டெல்டா மாவட்டங்கள், அதேவேளையில் தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் கோடியக்கரை முனை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், அதே வேளையில் வேளாங்கண்ணி, சீர்காழி இந்த இடங்கள்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக காலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கும்பகோணம் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், ஈரோடு வடக்கு பகுதி, மேலும் திருப்பூர் வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி பெரும்பாலும் காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்கள், நீலகிரி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இரவு நேரங்களில். அதேபோல் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கும். மாலை அல்லது இரவு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் நள்ளிரவு தொடர்ந்து மழை விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. இரண்டாம் தேதி அதிகாலை வரை மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரிக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை இந்த இடங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஒன்றாம் தேதி மாலை இரவு நேரங்களில். அதே வேளையில் இரண்டாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக ஒரு பத்து மணிக்கு பிறகு உள்பகுதியில் மழை நீங்கி கடல் ஓரங்களில் மட்டுமே ஓரிரு இடங்கள் மழை கிடைக்கும். அதேவேளையில் மாலை இரவு நேரங்களில் இரண்டாம் தேதி மாலை இரவு நேரங்களில் பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, தெற்கு கேரளாவில் ஆங்கங்கே அங்கங்கே மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. இரண்டாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக இந்த சுற்றின் மழை நிறைவடையும். நிகழ்வு மாலத்தீவு வரை முன்னேறி சென்று மீண்டும் கிழக்கு நோக்கி பயணித்து சும் சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் நிகழ்வும் மேற்கே முன்னேறி வரும். இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற்று கிழக்கு காற்றை நல்லாவே ஈர்க்கும் வகையில் மேற்கு நோக்கி முன்னேறி வரும். அதேவேளை ஜனவரி பிப்ரவரி மூன்றாம் தேதி இரவு நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்காம் தேதி நள்ளிரவு நள்ளிரவு நேரங்களில் மன்னிக்கணும் பிப்ரவரி மூன்றாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு நான்காம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி நான்காம் தேதி. அதே வேளையில் மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், அதே வேளையில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான பரப்பு என்பது கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு பரவலாகவும், அதே வேளையில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி நான்காம் தேதி. பிப்ரவரி ஐந்தாம் தேதி நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே குமரிக்கடலில் தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். பிப்ரவரி ஐந்தாம் தேதியும் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கே கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் உள் மழை இருந்தாலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி ஐந்தாம் தேதி. பிப்ரவரி ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுத்து பிப்ரவரி ஆறாம் தேதி நள்ளிரவு இரவு முதல் இந்த சுற்றின் மழை நிறைவடைந்து பிப்ரவரி ஏழாம் தேதி அதிகாலை நேரங்களில் மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உயர் அழுத்தம் ஒடிசா அருகே நிலை கொண்டிருக்கும் உயரழுத்தம் மெல்ல தெற்கே முன்னேறி வந்து பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் தமிழகத்தில் மூடுபனியாக இருக்க வாய்ப்பது. கடுமையான குளிர் மூடுபனியாக இருக்க வாய்ப்பது. உயர் அழுத்தம் தமிழகத்துக்கு ஆந்திராவுக்கு தெற்கு பகுதி வந்து மிக தமிழகத்துக்கு மிக நெருக்கமாக வந்து கடுமையான மூடுபனியை கொடுத்து மீண்டும் பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு பிறகு மீண்டும் வடக்கு நோக்கி உயர் அழுத்தம் பயணிக்கும். அதேபோல தமிழகத்தில் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வந்து மீண்டும் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மூடு பனி விலகி குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் பிப்ரவரி ஏழாம் தேதியே சுமத்ரா அருகே ஒரு காற்று சுழற்சி வந்துவிடும். அந்த நிகழ்வு த தமிழகத்தில் உயரழுத்தம் மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் அந்த நிகழ்வு முன்னேற முடியாமல் தொடர்ந்து ஒரே இடத்தில் நிலை கொண்டு பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு பிறகு மெல்ல முன்னேறி வரும். அந்த நிகழ்வு பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு தேதிகள் இலங்கை தெற்கு பகுதி வழியாக ஒரு நீண்ட சுழற்சியாக காற்று சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய மேற்கு நோக்கி பயணிக்கும். அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மீண்டும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு எந்த அளவுக்கு அந்த நிகழ்வு தீவிரமடைந்து மழை கொடுக்குமா அல்லது விலகிச் சென்று தமிழகத்தில் தொடர்ந்து குளிர் நீடிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். ஆனால் தமிழகத்தில் இப்போதைக்கு பிப்ரவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஐந்து, ஆறு தேதிகளில் தமிழகத்தில் மழை வாய்ப்பு ஆங்காங்கே தொடர வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று தேதிகள் தமிழகத்தில் கடுமையான மூடுபனி இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேரங்களில் வெயிலும் சற்று அதிகரித்து காணப்படும். வறண்ட வானிலை நிலவ வாய்ப்புள்ளது பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு பிறகு. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு வங்கக்கடலில் பெரிய அளவில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் இருந்தாலும் குறைந்த அளவே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது. அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் குமரிக்கடலில் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் வரும் நாட்கள் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஒன்பதாம் தேதி முதல் காற்றின் வேகம் குறைந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஒரு காற்று சுழற்சி பயணிக்கும் என்பதால் மீண்டும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை வங்கக்கடலில் அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடை இடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தாலும் ஆனால் குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். நாற்பத்தைந்து முதல் ஐம்பது ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் வரும் நாட்கள் தமிழகத்தில் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் தரைக்காற்று முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராக தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்று, இரண்டு தேதிகள் தென் மாவட்டங்களுக்கு லேசான தரைக்காற்று இருந்தாலும் ஆனால் பிப்ரவரி நான்காம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது.
தொடர்ந்து பிப்ரவரி நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் தொடர்ந்து தரைக்காற்று இருந்தாலும் ஒன்பதாம் தேதிக்கு பிறகும் தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கணவாய் பகுதிகளில் தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து தமிழகத்தில் நாளை பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மாறுபட்ட வானிலையாக இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே மழை இருக்கும், இடையிடையே குளிரும் இருக்கும், பகல் நேரங்களில் வெயிலும் இருக்கும். மாறுபட்ட வானிலையாக தமிழகத்தில் பிப்ரவரி மாதம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.